லக்ஷ்மி சீஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். ஓ, இன்னைக்கு பூஜை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த அடைக்கு டார்லிங் ஈவினிங் ஒன்று already wished Suja darling in Meena darling live இந்த மார்னிங் டார்லிங். அப்படியா? Okay okay okay. மம்மு உருது பேசுகிறாங்க பர்வீன் அக்கா. ஓஹோ, ஆமாய்யா, அவங்க வந்து உருது, அவங்க உருது தான் மம்மு, அவங்க உருது தான். என்னால் முடியும் சிஸ்டரா? என்னப்பா சொல்கிறீங்க? லக்ஷ்மி சீஸ் பிரகாஷ் ப்ரோ வந்து என் லைவ் அவங்களையும் ஜாயின் பண்ணி போடுறாங்களாம், போய் பார்த்துட்டு வாங்க. மம்மு நான் தமிழ் தான். ஏய் காக்கா, நாமளும் தமிழ் தான்டா. உருது தான், பட் எனக்கு தெரியாது, எனக்கு பேச வராது. நீங்கள் என்ன லைவ் போடுறீங்க பிரகாஷ் ப்ரோ? நீங்களும் இந்த மாதிரி காட்டு காமிச்சு தான் லைவ் போடுறீங்களா? உருதா இல்லை கரெக்டா? அது உருதா இல்லை கரெக்டாவா? உருது தாண்டா, பட் எனக்கு பேச தெரியாதுடா. சின்ன பிள்ளைலேருந்து பேசி பழகுனா தான்டா வந்திருக்கோம். என்கிட்ட பேசி பழகலடா, அதனால தெரியாது எனக்கு. உருட்டா? என்னடா உருட்டான்னு கேட்குற? உருட்டா இல்லை கரெக்டாவா? என்ன சொல்றியோ போ. ஒன்று உருதுன்னு சொல்லியிருக்க, இன்னொன்று உருட்டுங்கிற. என் கூட பிறந்தது எத்தனை பேரா? என்னையோட சேர்த்து மொத்தம் 5 பேர். எனக்கு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, 2 அண்ணா. லக்ஷ்மி சீஸ் அவங்க நோ லைவ் ஆப்ஷன் டார்லிங். ஏன் பிரகாஷ் ப்ரோ லைவ் ஆப்ஷனே உங்களுக்கு காமிக்கலைங்கிறாங்க, அப்புறம் எப்படி நீங்கள் லைவ் போடுறேன்னு சொல்கிறீங்க? உருட்டா?
எந்த சேனலில் லைவ் போட்டுட்ருக்கீங்க? சொன்னால் நாங்களும் வருவோம்ல, எங்கிட்ட இன்னொரு ஃபோன் இருக்குல்ல. மம்மு உருட்டு உருட்டு உருட்டு. 6 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க டார்லிங். அப்புறம் எப்படி நீங்கள் லைவ் போட முடியும்? ஆக்சுவலி நீங்கள் 50 சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் லைவே போட முடியும். 50ன்னு கூட இல்லை, 70 80 இருந்தால் தான் லைவே போட முடியும். 6 சப்ஸ்கிரைபர் வச்சு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறேங்கிறீங்க, எப்படி? How is it possible? மம்மு பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்லியிருக்காங்க. அது சரி, என்னையே உருட்டி விட்றாங்களா? ஆ ஆ. மம்மு எனக்கு எக்ஸாம் முடிச்சு நீ லைவ் போடு. ஹாய் சாண்டல் குட்டி, பட்டர் சாண்டல் ஒன்றா உட்காந்துருக்கு. கோல்டு பட்டருக்கு நக்கி விடு. கோல்டு பட்டர் நக்கி விடு.